மாலை வணக்கம் இந்த பத்திரிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்விடேஷன் அதுல ஒரு வார்த்தை போட்டிருக்குறாங்க கே அண்ணாமலை சீஃப் கெஸ்ட் ஆஃப் த ஈவினிங் அப்படின்னு ஃபீல் ஸோ அன்கம்ஃபர்டபுள் செட்டிங் இன் தி ஸ்டேஜ் வித் டூ ஒன் டூ ஃபில் சுவாமிஜி சுவாமி மித்ரானந்த அண்ட் சுவாமி சுரேஷ் அங்கார் அப்சல் உட் கர்மயோகிஸ் எதை எதிர்பார்க்காம ஒரு மனிதனுடைய செல்ஃப் ரியலைசேஷன் எல்லோருக்குமே நாம் ஏன் பிறந்தோம் எதற்காக வாழ்கின்றோம் பட் இ த பர்பஸ் அதை புரிய வைப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இரண்டு சுவாமிகள் மேடையின் மீது இருக்கக்கூடும் போது ஒரு கிரகஸ்த வாழ்க்கையில் எனக்கென்று குடும்பம் எனக்கென்ற குழந்தைகள் எனக்கென்று ஒரு வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நான் அங்கே ஒரு முக்கிய விருந்தினராக அமர்ந்திருப்பது இது அந்த மாதிரி ஒரு ஒருவெண்ட் அந்த மாதிரி ஒரு கூட நேரம் பொறுத்து இங்கே வந்திருக்கின்றோம் முதல்ல மேடையில் இருக்கக்கூடிய இரண்டு சுவாமிகளுக்கும் கூட அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நெஞ்சார்ந்த காணிக்கையை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன் அதே போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு ஆர்கனைசேஷன் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு ஜென்சி வீக்கெண்ட் வேலை செய்ய மாட்டாங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கம்பெனி மாறணும்னு சொல்றாங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல ஒரு கம்பெனில வேலை பார்த்தா பூமர்னு சொல்றாங்க டூ இயர்ஸ் மேல இருந்தா பூமர் அண்டல் அப்படிங்கிறாங்க டூ இயர்ஸ்ல மாறினா தான் ஜென்சி அவங்க ஆனா எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு ஆர்கனைசேஷன்ல சேவையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஐயா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதுவும் இல்லாமல் இங்க வந்திருக்கக்கூடிய பத்தொன்பது புண்ணிய ஆத்மாக்கள் இங்க வந்திருக்கிறாங்க அதில் ஆறு ஆத்மாக்கள் எல்லாம் அவாடி என்கின்ற பெயர் அங்க அமர்ந்திருக்கிறாங்க ஆறு ஆத்மாக்கள் வந்து இந்த பகவத்கீதையை முழுவதுமாக பாராயணம் செய்து ஆறு ஆத்மாக்கள் இருக்கிறாங்க பதிமூன்று ஆத்மாக்கள் வந்து இதற்கு ராகம் கொடுத்தவர்கள் பதிமூன்று பேர் பத்தொன்பது பேர் நம்ம கௌரவிப்பதற்காக இங்கே வந்திருக்கூடிய அவர்களையும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடையில் நம்முடைய சுவாமிஜி அவங்க சொன்னாங்க இவங்க எல்லாம் ரெக்கார்டிங் வரும் பொழுது ஒரு ஆட்டோ பேர் கூட கேட்க மாட்டாங்க அவங்க ஒரு பெட்ரோல் டீசலுக்கு செலவு கூட கேட்க மாட்டாங்க ஏன் எங்களுக்கு நீங்க உணவு கொடுக்கணும்னு கூட கேட்க மாட்டாங்க அவர்களே உணவை விட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து அவர்களுடைய பாராயணமோ அவர்களுடைய ராகவும் அதை அமைத்து விட்டு கிளம்பி போறான் ஸோ நாட் ஈவன் த சிங்கிள் ட்ரான்ஸ்ஸாக்ஷன் ஒன் பைசா டூ பைசா த்ரீ பைசா ட்ரான்ஸாக்ஷன் கூட எதிர்பார்க்காம நீங்கள் அமர்ந்துக்கூடிய பத்தொன்பது கரும யோகிக்கும் கூட இந்த நேரத்தில் நிஜானதை சில மாதங்களுக்கு இயக்கிய ஒரு திரைப்படம் ஓப்பன் ஜெய்மர் என்ற திரைப்படத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அந்த திரைப்படத்துல அந்த க்ரியேட்டிவ் டெஸ்ட் நடப்புங்க ஆட்டர் பாம்முடைய டெஸ்ட் நடக்கும் அந்த டெஸ்ட் வரும் பொழுது ஒரு பகவத் கீதையினுடைய ஸ்லோகனா படத்துல கோட் பண்ணியிருப்பாங்க நான் இப்ப வந்து நவ நம்ம விஷ்ணு பரமாத்மா அவருடைய பகவத் கீதையினுடைய ஸ்லோகம கொண்டு வரேன் ஒரு பெரிய ஆச்சியோ ஒரு கிறிஸ்டோபர் நோலன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ilm டைரக்டர் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் இன் வேர்ல்ட் ஒரு பெரிய கிராஸ்மேன்ஷிப் ஆப்பன்ஹைமர் உடைய ஒரு வாழ்க்கை வரலாறு படமா காட்டுறாரு நமக்கு தெரியும் இன்னைக்கு வந்து ஒன் ஆஃப் மோஸ்ட் குரூவஸ்ட் வெப்பன்ஸ் இந்த வேர்ல்ட் அப்படின்னு நம்ம பார்த்து பட்டியலிட்டோம் அப்படின்னா அது ஆட்டம் ஹைட்ரஜன் பாம் முதல்ல கொடுப்போம் அதனுடைய இன்ஸ்பிரேஷன் எனக்கு வந்து பகவத் பகவத்கீதைய வந்த பிறகுதான் ஓபன் ஹேமருக்கு வந்துச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன் என்ன அந்த ஓபன் ஹேமர் யாரு அவர் என்ன இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வந்துச்சு ஏன் பகவத் கீதையை கோட் பண்றாங்க அப்புறம் ஆச்சரியமான விஷயங்க ராபர்ட் ஓபன் ஹேமர் அவர்கள் பகவத்கீதை படிக்கணும்னு ஆசை அமெரிக்கால எல்லாமே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு இங்கிலீஷ் எக்ஸ்பிளேஷன் தேர்ட்டி த்ரீட் யுனிவர்சிட்டி ஆஃப் ஆஃப்லி அவங்க ஒரு சமஸ்கிருத ப்ரொபஸரை கண்டுபிடிச்சு பகவத்கீதை கிளாஸஸ் எடுக்கிறார் அவங்க ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய இன்டர்னல் கான்ஃபிளிக் அவர் மைண்டுக்குள்ள ஒரு ஹியூமன் மைண்டுக்குள்ளூட்டி யூனிவர்ஸ் அவர் செய்யக்கூடிய பர்பஸ் ஏன்னா இஸ் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை என்னன்னா அந்த வேர்ல்டு வார்ட் டூ முடிவு கொண்டு வரணும் வேர்ல்டு வார்க்குக்கு முன்னாடியே ஒரு பவர்ஃபுல் வெப்பனை டிசைன் பண்ணி வைக்கணும் அது ஹியூமானிட்டி அழிவுக்கு போறதை விட அது மூலமா ஹியூமானிட்டியை நிலைநிறுத்தறதுக்கு அந்த வெப்பன் வேணும் இவரு ஒரே இன்டர்னல் கான்ஃபிடெண்ட் நம்ம ஒரு வெப்பனை தயாரித்து இத்தனை பேர் செய்கிறாங்கன்னா அது எப்படி தர்மமா இருக்கும் நியாயமா இருக்கும் ஸோ ராபர்டைமர் ஆபரடைமர் எக்ஸ்பிளைன்ஸ் சமஸ்கிருதத்துல யுனிவர்சிட்டி பர்க்லயே நான் பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்த பிறகு எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிது பத்து லட்சம் பேர் பேர் கொல்லப்படுறதுக்கு பதிலாக ஒரு நூறு கொல்லப்படுறாங்கன்னா ஏன் செய்யக்கூடாது என்பதற்காக பகவத்கீதையை ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து தான் என் ரிமூவ் என்ன செஞ்சேன் அப்படிங்கும் போது நான் யோசிச்சேன் இன்னைக்கு யாரோ ஒருவர் பகவத்கீதைய ஒரு மூல லாங்குவேஜ்ல சமஸ்கிருதத்தில் படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாங்க ஒரு ஆங்கில டிரான்ஸ்லேஷன் வேண்டாம் டிரான்ஸ்லேட்ரேஷன் வேண்டாம் இதுவரைக்கும் என்னை போன்றவர்கள் பகவத்கீதையை ஆங்கில டிரான்ஸ்லேஷன்ல படிச்சிருக்கோம் அல்லது தாய்மொழி தமிழ் மொழியில் கொடுத்திருக்கக்கூடிய எக்ஸ்பிளேஷன் படிச்சிருக்கோம் ஆனா முதன் முதலாக இன்னைக்கு சிம்மையாசனுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டுல இதை இருக்கக்கூடிய நம்முடைய குருக்கள் சுவாமிஜிகள் யோசிச்சு பகவத்கீதையினுடைய மூலமே நம்முடைய தாய்மொழி தமிழ்ல இருக்கணும் அதுல ஒரு எளிய மக்கள் யார் படித்தாலும் கூட அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவங்க செயல்படுத்துறது சாதாரண வேலை இல்லை நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில பகவத்கீதையை கொண்டு வந்து அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையில கங்கை கொண்ட சோழபுரத்தில் அதை விடுவித்து அந்த மேடையில் நம்முடைய இசைநாடு இளையராஜா அவர்களும் கூட நூத்தி இருபத்தி ஐந்து ஸ்லோகத்திற்கு வந்து இசையமைத்து இன்னைக்கு முற்றிலும் புதிதாக பதினெட்டு ராகத்தோடு பகவத்கீதையை கொண்டு வந்திருக்கக்கூடிய முயற்சி என்பது காலத்தால் நிலையத்தில் நிற்கக்கூடிய அழியாத ஒரு முயற்சி எங்கிருந்தாலும் கூட பரம சுவாமியினுடைய ஆன்மா பரமபூஜிய சின்மையந்தை பார்த்துக் கொண்டிருக்கும் காரணம் அவருடைய வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கீதை சொற்பொழிவுகள்

நாம பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்ல போய் சாமி சிம்மையாந்த அவர்கள் மொழி என்றால் நிச்சயமாக சுவாமிஜி குருதேவனுடைய ஆத்மா இதை நிச்சயமாக அங்கீகரித்து இன்று இவர்கள் மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்கிறாங்க என்று நிச்சயமாக வாழ்த்துவார் எனக்கு தெரியும் இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வைக்கும் பொழுதே இது மோஸ்ட்லி இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு மனசுல ஒரு சின்ன ஒரு ஒரு உந்துதல் இருந்துச்சு இதுக்கு இரண்டு மூன்று காரணம் ஒன்று அந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு நாட்கள் முன்பு நமக்கு தெரியும் ஒரு புயல் ஒரு ஒரு ஸ்ட்ராங் புயல் சென்னை பக்கம் எல்லாம் வந்துச்சு சின்மையா மிஷன் டுக் தட் கால் இன்னைக்கு வேண்டாம் குழந்தைகள் எல்லாருமே வர்றவங்களுக்கு தான் சோகமா இருக்கும் அப்பதான் யோசிச்சேன் கிருஷ்ண பகவத் பகவத்கீதையில மாதங்களில் என்னுடைய மாதம் மார்கழி என்று சொல்லும் போது எப்படி மக்களுடைய மாதத்தை சொன்னதாக பதினெட்டு ராகத்தை முடியும் என்று கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிக பிரியமான மார்கழி மாதத்துல பத்தாவது சாப்டர் பகவத்கீதை சொல்லியிருப்பது போல மார்கழி மாதத்துல இரண்டாவது நாள் மிக அற்புதமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது அவருடைய முடிவு ஆண்டவனுடைய சித்தம் இன்னைக்கு நடக்கணும்னு இருந்திருக்கு நீங்கள் எல்லாரும் போலும் நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு இன்னைக்கு கரெக்டாக ஆஜராயிருக்கேன் இந்த பதினெட்டுங்கிற நம்பர் ஒரு பெரிய ஒரு நம்பர் சபரிமலைக்கு போறீங்கன்னா பதினெட்டு ஸ்டெப்ஸ் ஏரியா ஆகணும் மோட்சத்தை அடைவதற்கு பதினெட்டு சின்ன சின்ன மலைகளை கடக்கணும் பதினெட்டு பாதைகளை கடக்கணும் பதினெட்டு படிகள் சபரிமலை பார்க்கும் பொழுது பதினெட்டு புராணம் உபபுராணத்தை புராணத்தை பார்க்கும் பொழுது அதுவும் பதினெட்டு தர்மசாஸ்திரத்தை பார்க்கின்றோம் அதுவும் பதினெட்டு மகாபாரதம் முழுவதும் பதினெட்டு பருவமாக இருக்கிறது அதுல பகவத்கீதைய பகவத் பகவத்கீதை எடுக்கிறோம் அதுவும் பதினெட்டு சாப்பா இருக்கு ஸோ அந்த பதினெட்டு என்பது நம்முடைய இந்து மக்களுடைய நம்முடைய வாழ்வியல் வழியில இந்த பதினெட்டுக்கும் நமக்கு ஒரு பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கு இன்னைக்கு அவங்க பதினெட்டு ராகத்தோடு முழு பகவத்கீதையும் கூட இந்த நேரத்தில் நமக்கு கொண்டு வந்திருக்கின்றார் ஏன்னா பதினெட்டுக்கு சிறப்பு சேற்று பதினெட்டு ராகமும் இங்கு வந்திருக்கிறது அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை இங்கு நான் பார்க்கின்றேன் மிக முக்கியமாக என்னை பொறுத்தவரை சின்மையா மிஷனுடைய உழைப்பு இன்னைக்கு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள் இன்னைக்கு சின்மையா மிஷனுடைய குருஜி சுவாமிஜியை ஒரு கோயம்புத்தூர் இரண்டு நாட்களுக்கு முன்பு சாமிஜியை சின்மையா ஸ்கூல்ல பார்க்கும் பொழுது ஒரு வாய்ப்பு கிடைத்தது இன்னைக்கு நம்ம சாமிஜி சொன்னாங்க அடுத்த ஒரு ஆண்டு காலம் ஒரு பெரிய வேள்வியாக முப்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு பெரிய ஒரு வேள்வி எடுக்கிறாங்க ஐந்து பகவத்கீதையினுடைய ஸ்லோகத்தை கையில் எடுத்து இந்தியா முழுவதும் அதை எல்லா மக்களுக்கும் சொல்லிக்கிட்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு புதுடெல்லியில முடிக்கிறாங்க சாமிஜி பேசுவாங்க இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் ஒரு நாள் ஒரு புதிதாக கட்டப்பட்ட ஒரு வீட்டுக்கு போனேன் அந்த வீட்டுல புண்ணியாசனை செய்து கொண்டிருந்தார்கள் நானும் அங்க போய் இருந்தேன் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்தாரு அந்த வீட்டுக்காரர் வந்து சொன்னாரு அண்ணா வணக்கம் இவருதான் நம்ம வீட்டோட வாஸ்து எக்ஸ்பர்ட் அப்படின்னா எனக்கு என்ன அந்த வாஸ்துன்னு சொன்னாலே கொஞ்சம் எனக்கு ஏன்னா அவங்க பிரமிட் கொண்டு வர்றாங்க நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க நம்முடைய சமுதாயத்தில் இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு அதுல சயின்ஸ் இருக்குன்னு நான் சொல்வது சில வருடங்களுக்கு முன்பு அந்த அளவுக்கு ஆன்மீக தெளிவு இல்லாத பொழுது எனக்கு இருந்தக்கூடிய ஒரு டவுட் பக்கத்துல ஒரு கேட்டேன் ஐயா அந்த வாஸ்தெல்லாம் சொல்றாங்களே ஐயா இது உண்மையான பணம் பணம் பண்றா இல்ல உண்மையாலுமே இதுல ஏதாச்சும் சாமர்த்தியம் இருக்காரு என்ன எப்படி கேட்டுட்டீங்க வாஸ்துப்படி தான் எல்லாமே ஏன் ரிக்வேதத்தை எடுத்து படிச்சு பாருங்க ரிக்வேதத்துல ஒரு வீடு எப்படி கட்டணும் அப்படிங்கிறது ரிக்வேதத்துல இருக்கு ஒரு ஸ்லாண்டிங் ரூஃப் தான் இருக்கணும் ஒரு வீடை வந்து ஒரு ட்ரையாங்கலா ரெக்டாங்கலா நீங்க கட்டக்கூடாது காற்று வந்து ரூஃப்ல அடிச்சாலும் கூட மேலே போகணும் அப்பதான் மேகங்கள் இருக்கும் இருக்கு ரிக்வேதத்துல ஒரு வீட்டினுடைய ஜன்னல் எப்படி வைக்கணும்னு எழுதியிருக்கிறாங்க ஜன்னல் வந்து நம்முடைய மூக்குக்கு தான் இருக்கணும் ஜன்னனுடைய மத்திய பகுதி நம்முடைய மூக்கு இருக்கும் அது மட்டும் இல்ல ரிக்வேகத்துல ஏழு வகையான தண்ணியை தண்ணி எப்படி இருக்கணும் போர் தண்ணி ஒரு தண்ணி மலை தண்ணி ஒரு தண்ணி கிழக்கு தண்ணி ஒரு தண்ணி ஏன் அக்னியை கூட மூன்று வகையாக பிரிச்சு பிரிச்செழுதி அடுப்பில் இருக்கக்கூடிய அக்னி வேறு ஒருவர் இறந்த பின்பு வரக்கூடிய அக்னி வேறு ஹோமகுண்டத்தில் இருக்கக்கூடிய அக்னி வேறு இதெல்லாம் வாஸ்துங்க சரி நமக்கு தான் அக்னீன் புரிதல் இல்லையா ஐயா சொல்றாங்களேன்னு கேட்டிருந்தேன் சரி ஐயா இவ்வளவு பேசுறீங்க அமெரிக்கா ஏங்க ஐயா வாஸ்து பாக்கல ஏற்கனவே சொன்னது போல எனக்கு ஆன்மீக புரிதல் தெளிதல் இல்லாத ஒரு காலத்தில் இப்போ அருமையை கத்துக்கிட்டு இல்லை அருமையான ஒரு வார்த்தை யோகிகளுக்கு வாஸ்து தேவையில்லை வார்த்தையை சொன்னார் நீங்க யோகியாக ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா வாஸ்து பார்க்க வேண்டாம் படித்தவர் பெரிய ஒரு வாஸ்து நிபுணர் ஒரு வீட்டை நீங்க கட்டுறீங்க அந்த வீட்டை குளிப்பறிக்கக்கூடிய மனிதர்கள் இருந்து செங்கல் வைக்கிற மனிதர்கள் இருந்து கொத்தனார்கள் இருந்து அந்த வீட்டுக்கு வந்து தண்ணி எடுத்து ஊத்துற மனிதர்கள் இருந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறவங்கள இருந்து எல்லோரும் அந்த வேலையை கடவுளாக நினைத்து செய்து கர்மயோகியாக செய்தார்கள் என்றார் அங்க வாஸ்து தேவையில்லை இல்லையா நம்ம நாட்டுல பிரச்சனை என்னன்னா மிக குறைவாக இருக்கின்றார்கள் அதனாலதான் வாஸ்துவெல்லாம் பார்க்கணும் இங்க வைங்க அங்க வைங்க ஈசாய மொழில வைங்க அக்னி மொழில வைங்கன்னு சொல்லணும் ஏன்னா வேலை செய்பவர்கள் கர்மயோகியாக மாறுவார் அப்படின்னு அது என் மைண்ட்ல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த பெரிய தாக்கம் சாதாரண ஒரு கான்வர்சேஷனா இருந்தாலும் கூட ஏன் அந்த வாஸ்து நிபுரர் கர்மயோகின்னு சொல்றாரு அமெரிக்காக்காரங்க ஐரோப்பிய நாடுகள்ல கர்மயோகின்னு சொல்றாங்க நாம கர்மயோகி இல்லைன்னு ஏன் சொல்றாரு அதன் பிறகு நம்முடைய சுவாமி சின்மயனாந்த அவருடைய பல லெக்சர்ஸை பார்க்கும் பொழுது நானே பல இடத்துல உணர்ந்திருக்கேன் அதுக்கு நாம சில பேர் டிராவல் பண்றோம் அமெரிக்கா போறோம் எப்படி எல்லோரும் அங்க சமமா இருக்கிறாங்க ஒரு ரோடு ஒருத்தர் பெருக்கிறாங்க கூப்பிட்டுறாங்கன்னா கூட அந்த வேலையின் மீது அவர்களுக்கு ஒரு பெருமை ஹோட்டலுக்கு போறோம் ஹோட்டல்ல வந்து சர்வ் பண்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்க அந்த வேலையின் மீது ஒரு பெருமை ஒரு பெரிய சிஇஓ இருக்கிறாங்க யாரு போய் போட்டோ எடுக்கணும் அந்த சிஇஓ பெரிய ஆளு யாரும் போறதில்ல அவரு பாட்டுக்கு போறாரு அவங்க பாட்டுக்கு வர்றாங்க ஆனா நம்ம ஊர்ல இது ஏதோ ஒரு இடத்துல நம்ம இழந்து விட்டோம் ஏதோ ஒரு காலகட்டத்துல கடந்த இருநூறு ஆண்டுகள்ல இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு இடத்துல ஜாதிகள் வந்துவிட்டது உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற வார்த்தை வந்துருச்சு இவர்கள் முக்கியமானவர்கள் எல்லாம் முக்கியமான வேலை செய்யறாங்க நாம முக்கியமானவங்க எல்லாம் நம்ம முக்கியமான வேலை செய்யல அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துருச்சு இதெல்லாம் வரும் பொழுது நம் கரும யோகிகளாக மாறாமல் கடமைக்காக ஒரு வேலையை செய்யறோம் பணத்துக்காக செய்யறோம் சோசியல் பிரஸ்டீஜுக்காக பண்றோம் இன்னைக்கு சின்மையான மிக பெரிய முயற்சியை என்னை பொறுத்தவரை மனிதர்களை கரும யோகியாக மாற்றுவதற்கான ஒரு பெரிய முயற்சி இருக்கிறார் சிங்கிள் பாயிண்ட் வாட் இஸ் மிஷன் அண்ட் விஷன் ஆஃப் சின்மயாந்தா மிஷன் என்று கேட்டால் ஈத்தை எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போனோம் மிகப்பெரிய விருதி சார் ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு சாதாரண மனிதனாக நான் பார்த்தேன் டு மேக் அ ஹியூமன் பீயிங் செல்ஃப் ரியலைஸ்ட் சோல் டு கிரியேட் கர்ம யோகிஸ் அவுட் ஆஃப் ஹியூமன் பீயிங் தான் நம்முடைய மிகப்பெரிய மிஷனாக இன்னைக்கு நான் பார்க்கிறேன் அடுத்த பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் அதை செய்வதற்கு இந்த பகவத்கீதை தமிழில் ஒரு பெரிய ஒரு முயற்சியாக இருக்கும் எல்லோரும் இதை படிக்கும் பொழுது ஒரு புரிதல் ஏற்படும் எல்லோரும் இதை படிக்கும் பொழுது நாமும் நம்முடைய வாழ்க்கையை இந்த மாதிரி வாழணும் இந்த மாதிரி மாறணும் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள் செய்ய தெரியாம செய்ய தெரிஞ்சு இந்த ஈகோ என்கின்ற அகங்காரமோ ஐ என்கின்ற ஒரு வார்த்தையோ ஒரு சென்ஸ் ஆஃப் நான் வேறு என்னுடைய ஆத்மா வேறு என்கின்ற புரிதல் இல்லாம நமக்கு வரக்கூடிய பெருமை எல்லாம் இந்த உடம்புக்கு வருது ரொம்ப சந்தோஷம் இந்த உடம்புக்கு சுக வேணும் ரொம்ப சந்தோஷம் ஐயா சொன்னாங்க ரொம்ப சுமையாக உணவு சாப்பிடணும் நல்ல ட்ரெஸ் போடணும் நல்ல பக்காவா போட்டோஜெனிக்கா இருக்கணும் அப்படின்னு நம்ம உடம்பையே நம்ம தவறாக நினைத்து அதை ஆன்மாவாக கருதி அதற்கு வரக்கூடிய சந்தோஷத்தை எல்லாம் நாம் அனுபவிக்க ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கையில் தவறுகள் செய்ய ஆரம்பிக்கின்றோம் புரிதல் எத்தனையோ சொற்பொழிவுகள் கொடுத்தாலும் கூட எத்தனையோ மனிதர்களுக்கு கேட்டாலும் கூட ஒரு பகவத்கீதைய நம்முடைய தாய்மொழியில நாம் படிக்கும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய கிளாரிட்டி வேறு எதிலும் கிடைக்காது அதனால் நிச்சயமாக நம்முடைய குருஜி குருதேவ் அவர்களுடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு பன்னிரெண்டாயிரம் மணி நேரம் அவருடைய உழைப்பு பகவத்கீதையை மக்கள் கட்டத்திற்கு இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேல போய் அதே உழைப்ப இன்னும் அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்காக தாய்மொழி தமிழ் மொழியில இந்த பகவத்கீதை கீதை கொடுத்துருக்கிறாங்க நிச்சயமாக நாம் எல்லோரும் படிக்கணும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல் பேசுற சாமத்தில் தப்பா நினைச்சு கூடாது அரசியல் நான் பேசல யாரும் தப்பா நினைச்சு கூடாது நேற்று மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது முந்தா நேற்று மத்தியான நடக்குது எக்ஸாக்டி டேவிட் இந்த மதுரை திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏத்துறத பத்தி ஒரு டிஸ்கஷன் போகுது அதுக்குள்ள பொருள் பிகாஸ் இட் இஸ் நாட் மீட்டிங் அப்ப எச்ஆர்எல்சி சார்பா ஒரு வழக்கறிஞர் ஆஜராக அவர் கேட்கிறாரு இந்த திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்தனம்னா செக்யூலர் கேரக்டர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறார் உடனே ஜட்ஜு வந்து திரும்ப ரிப்பீட் கேள்வி கேட்கிறாரு அந்த கவுன்சில்ட செக்குலரிசம்னா எப்படிங்க கெட்டு போகும் கோவிலினுடைய தூண்ல நீங்க தீபத்தை ஏத்துறீங்க அது செக்குலரிசம் தானே கோவிலினுடைய சொத்துல தானே ஏத்துறீங்க நீங்க போய் வேற உங்க சொத்துல ஏத்துனா தானே செக்குலரிசம் கெட்டு போகும் அதுக்கு அந்த எச்ஆர்எல்சி கவுன்சில் கோர்ட்ல வாதிடுறாரு ஐயா செக்குலரிசம் என்னன்னா இந்த ஹிந்து கம்யூனிட்டியில பாருங்க வயசானவෙක්စ இருக்காங்க வடகளே இருக்காங்க தெงகளே இருக்கரான அவங்கள கொச்சிடுவாங்க இல்லைங்களா அவங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது ಅಂತ நான் દીபக் எடுத்து கூடாதுன்னு சொல்றேன் அப்பதான் நான் நினைச்சேன் இந்தக்கு ஒரு இந்து இன்ட்ரஸ்டை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹெஆர்என்சி அந்த ஹெஆர்என்சியோட இன்ட்ரஸ்டை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சில் அவங்க ஒரு நீதிபதி முன்பு நின்று सेकुलरिज्म என்பதற்கு ஒரு डेफिनेशन சொல்றாங்க எங்கேயோ நம்ம எஜுகேஷன் மாடல் ஃபெயில் ஆயிருச்சு somewhere we have failed as a எங்கேயோ ஒரு இடத்துல மனிதர்களாக சமுதாயமாக நம்முடைய எஜுகேஷன் மாடல் ஸ்பெயில்டு சொல்றேன் இந்த செகுலரிச பத்தி இவ்வளவு ஒரு ஒரு அவப்பெயர்கள் இவ்வளவு தப்பான பிரச்சாரம் ஒரு ரஃபேல் விமானம் வருது ரஃபேல் விமானத்தை நிறுத்தி வச்சிருக்கோம் அதுல டிஃபென்ஸ் மினிஸ்டர் போறாங்க ஒரு தேங்காய் உடைக்கிறாங்க ஒரு பூ போடுறாங்க அது நாலு பேர் சோஷியல் மீடியா கமெண்ட் பண்றாங்க இட் இஸ் எகேன்ஸ்ட் செகுலர் ஈத்தோஸ் ஆஃப் பாரத் நேஷன் ஹவு தேட் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கோஸ் அண்ட் பிரேக்ஸ் கோக்குமெண்ட் கண்ட்ரி

ஆனா யாருக்காவது நாளைக்கு ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் போகும்போது பாத்தீங்கன்னா அந்த செப்டரை உள்ள கொண்டு வந்து நடுமையத்துல வைத்த பிறகுதான் அந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்பு வைக்க கோயில் வந்து சேர்லயே உட்கார் வேர்ல்டு ஃபுல்லா நம்ம பாக்குறோம் ஆனா இந்தியாவில மட்டும் எதற்காக எதற்கெடுத்தாலும் செகுலரிசம் ஏ செகுலரிசம் நாட் செகுலர் கேரக்டர் அது உச்சபட்சமாக ஒரு கோர்ட்ல போய் வைஷ்ணவேட்ஸ் வடகலை தென்களை இருக்கிறாங்க அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும் அதனாலதான் நாங்க தீபத்துல தூணையத்தான் இருக்கிறோம் இது மயிலாட்டி நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க அப்பதான் நினைச்சா பகவத்கீதை என்பது இன்னைக்கு ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போக வேண்டிய கட்டாயம் வந்து ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை தாண்டி வீட்டுக்குள்ள எல்லா வயசுலையும் படிக்கிறோம் நமக்கு இன்னைக்கு நிறைய என்ன சொல்லிருந்தாங்க சின்ன பசங்க படிச்சா போதும் அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியுமே இன்னைக்கு சிறியவர்களை விட பெரியவர்கள் படிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் காரணம் நம்முடைய வாழ்க்கை கர்மயோகிகளாக மாறணுங்க அடுத்த சமுதாயம் இந்து வே ஆஃப் லைஃப் இன்னைக்கு சாமிஜி பேசுவாங்க அதுக்குள்ள போக வரும் இல்லைங்க இட் இஸ் நெவர் அகேன்ஸ்ட் எனி ரிலிஜியஸ் ட்ரைப் ஆர் நோட்டிபிகேஷன் ஆர் டினாமினேஷன் கிடையவே கிடையாது எல்லோரும் சிதாந்தர சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல அவருக்கு முன்னாடி எல்லாரும் பேசுறாங்க விவேகானந்தர் நம்ம கொஞ்சம் லேட்டா தான் பேசுறாரு அவருக்கு முன்பு பேசுனவங்க எல்லாமே நான் ரிலீஜியன் மை ரிலீஜன் இஸ் த கிரேட்டஸ்ட் இன் த வேர்ல்ட் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரிலிஜன் என்ன சொல்றாங்களோ அது ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு குரு ஒரு மனிதன் அதை தோற்றுவிட்டார் ஆனா அந்த ஹிந்து வே ஆஃப் லைஃப் இது ஆதியும் முதலும் இல்லாம ஏதோ ஒரு காலகட்டத்தில் இயற்கையினுடைய வழியை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம் இதை யாரு தோற்றுவிட்டாங்க யாருக்குமே தெரியாது அதனால தான் வே ஆஃப் லைஃப் என்று சொல்லிக்கின்றோம் விவேகானந்தர் அந்த ஸ்பீக்ல சொல்றாங்க சின்ஸ் ஆல் ஆஃப் யூர் மென்ஷனிங் யூ பிலாங் டு அ பர்டிகுலர் ரிலிஜன் ஐ எம் ஃபோர்ஸ் டு சே

திரு அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொரு பார்ட் ஆஃப் த டிராப்டிங் கமிட்டி எவ்ரிபடி செட் செகுலர் என்கின்ற வார்த்தை இல்லை காரணம் செகுலர் என்று சொல்லாமலே இந்திய மக்களுக்கு செகுலர் என்னன்னு புரிய பொழுது எதற்காக செகுலர் என்கின்ற வார்த்தை நம்ம அதனால தான் நம்முடைய ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் புக் இன்னைக்கு வர கான்ஸ்டியூஷன் பாத்தீங்கன்னா பேப்பர்ல பிரிண்ட் அடிச்சு கொடுத்தாங்க யாராவது நீங்க பார்லிமெண்ட் மியூசியமோ அல்லது நேச்சுரல் நம்ம சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய மாடர்ன் ஆர்ட்ஸ் மியூசியமுக்கோ போனீங்கன்னா யூ சி த ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் எடுத்து யூ யூசி குருஷேத்ரா கான்ஸ்டியூஷன் திருப்பி பாத்தீங்கன்னா குருஷேத்ரா பேக்ரவுண்ட்ல பிரிண்ட் ஆயிருக்கும் பண்டமெண்டல் டியூட்டி வந்து குருஷேத்ரால பிரிண்ட் ஆயிருக்கும் யூ சி ஆல் த திங்ஸ் தட் இஸ் கனெக்டட் டு திந்து வே ஆஃப் லைஃப் அது கான்ஸ்டியூஷனல் பேஜ்ல பேக்ரவுண்டா வச்சு கான்ஸ்டிடியூஷனை பிரிண்ட் பண்ணிருப்பான் பட் இது ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் நைன்டீன் பிப்டில கொண்டு வரப்பட்டது ஏன்னா நம்முடைய மேக்கர்ஸே ரொம்ப தெளிவா இருந்தாங்க இது ஒரு ஹிந்து வே ஆஃப் லைஃப்ல இந்த நாடு இருக்கு

ஒரு என்லைட்டன் செல்ஃப் என்லைட்டன் பீயிங்ஸ் நம்ம உருவாக்கணும் தட் இஸ் அவர் பிகஸ்ட் சேலஞ்ச் பிஃபோர் அஸ் ஏன்னா விக்ஷித் பாரத் நடக்கும் அப்படின்னா நாட் இன் டர்ம்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் ஆர் எக்கானமிங்க ரியலைஸ்டு சோல்ஸ் வேணும் தட் இஸ் பாசிபிள் ஒன்லி த்ரூ செல்ஃப்லெஸ் மார்க்ஸ் இந்த மார்க்ஸ்னால மட்டும்தான் அது சாத்தியம் பற்றே இல்லாம பற்று இருக்கணும் ஐ ஆல்வேஸ் பிலீவ் எனக்கு பற்றே இல்லைன்னு யார் சொன்னாலும் கூட நான் நம்ப மாட்டேன் பற்று இல்லாம பற்று இருக்கிறவங்க வேணும் பற்று இல்லாம பற்று இருக்கணும் அவங்க பற்று என்ன பகவத்கீதை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்பது அவர்களுடைய பற்று பற்று இல்லாத ஒரு பற்று இருக்கும் பொழுது மட்டும்தான் மேஜிக் பாசிபிள் அதனால் நிச்சயமாக சின்மையான சின்மையா மிஷன் இருக்கக்கூடிய எல்லா குருஜி சுவாமிஜி இது ஒரு பெரிய வேள்வியாக பகவத்கீதையை கொண்டு போகும் மூளை முழுக்கெல்லாம் எடுத்துட்டு போகணுங்க என்லைட்டன் செல்ஃப் பீங்ஸ் உருவாக்கணும் அதன் மூலமாக கருமயோகியை உருவாக்கணும் அந்த இந்தியா வரும் பொழுது நிச்சயமாக அது விக்ஷித் பாரத் இந்தியா என்று நாம் சொல்லலாம் அது நிச்சயமாக நடக்கும் பாரத பிரதமருடைய கனவு அது அது வரும் பொழுது இந்தியாவுடைய மொத்த பொட்டன்ஷியல் உலக நாடு பார்க்கும் அதற்காக நாம் காத்திருப்போம் அதற்காக உழைப்போம் இந்த பத்தொன்பது பேர் இங்க இருக்கிறவங்க எப்படி ஒரு சேவையாக இதை செய்திருக்கிறார்களோ நீங்க வந்திருக்கக்கூடிய செம்மையா மிஷனுடைய உங்கள் வாழ்க்கையை வாழ்கின்றீர்களோ தொலைக்காட்சி மூலமாக இந்த கேமரா மூலமாக இன்னும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு லட்சம் மக்களுக்கு அது போகட்டும் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கைய ஒரு நிமிஷம் ஓடுற வாழ்க்கையை நிறுத்திட்டு உள்ள ஒரு நிமிஷம் பார்த்தாங்கன்னா எல்லாரும் ஓடுற வாழ்க்கையை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு இன்டர்னலா ஒரு நிமிஷம் பார்க்கணும் அந்த பார்க்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்கு நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கற நேரம் இருக்கு கிரிக்கெட் மேட்ச் பாக்கறதுக்கு நேரம் இருக்கு எனக்கும் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு அமைதியா இன்சைடு நமக்கு நேரம் இல்லை சுவாமி மித்ரானந்தா அவர்களுடைய லெக்சர்ஸ் நிறைய போகட்டும் சுவாமி சுரேஷ் அவர்களுடைய கர்மயோகிக்கான இந்த வேலைகள் இந்த பணிகள் நிறைய போகட்டும் அதை பார்த்து மக்கள் வரட்டும் ஒரு மாற்றம் இந்தியாவில் வரட்டும் உலகத்தினுடைய விஷ்வகுருவாக குருவாக மாறுவோம் அது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த جيڪا رولا پري جي ساريت کي جيارڻا ڪجهه ڳالهه ڪيون ٿا